ஆம்புலன்ஸ் கண்டா இதை யூஸ் பண்ணிக்கணும்.
அவர் இதுதான் எடுக்கிறதுக்கு நான் அது வேடான்னு சொல்லிட்டேன்.
வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உடல் உறுப்பு தானம் அப்படின்றத பற்றி இன்னைக்கு பார்க்குறோம். ஏன்னா உடல் உறுப்பு தானம் இன்னைக்கு ஒரு இறுதி சடங்குல கலந்துட்டு வந்தோம். ஏன்னா விக்டல்னு ஒருத்தர் வந்து நங்கநல்லூரில் உடல் உறுப்பெல்லாம் தானமாக பண்ணியிருக்காரு. அவருக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கும். அதாவது இறந்த பிறகு தான் நம்ம உடல் உறுப்பு தானமாக கொடுக்குறாரு. ஆனால் அவருடைய இறப்புக்கு பிறகு கூடி அவர் உறுப்புனால அவர் உயிரோட தான் இருக்கிறார். அதே போல் எத்தனையோ உயிர்களுக்கு அவர் உறுப்பு வந்து செயலாகிட்டு இருக்கு. எத்தனை குடும்பம் அதனால் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த ஒரு பெரிய மாமனிதனுக்கு பெரிய நன்றி சொல்லலாம். என்ன சொன்னாலும் எவ்வளோ நன்றி சொன்னாலும் அதுக்கு வந்து ஒரு ஈடாகாது. ஏன்னா உடல் உறுப்பு தானம்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அதில் நோயில் பாதிக்கப்பட்டு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அதாவது உயிருக்கு உயிர் போகுமா இருக்குமான்னு சொல்லி ஒரு அந்த கட்டத்தில் இருப்பான் பார்த்தீங்களா, அவனுக்கு தெரியும் இந்த உறுப்பு நமக்கு வந்தால் நமக்கு எவ்வளோ ஒரு நம்ம குடும்பத்துக்கு நமக்கு எவ்வளோ நாளைக்கு நல்லா இருக்கும், எவ்வளோ நம்ம வாழ்கிறதுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும்ன்றது வந்து அவனுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை வாழ வச்சது தான் அவரோட அந்த மகானோட விக்டல்ன்றவரோட ஒரு பெரிய சக்தின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சாதாரணமாக ஒருத்தருக்கும் இப்போ இந்த அந்த மனசு கிடையாது, நம்மளால் யாருமே வாழக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில வந்து இப்போ நாள்தோறும் நம்மளுடைய பழக்க வழக்கம் நம்மளுடைய நடைமுறையே மாறிக்கிட்டு வருது. சாதாரணமாக ஒரு மனுஷன் இதை பண்ணிட்டு போயிட்டார். இன்னைக்கு இறுதி சடங்குல நங்கநல்லூரை சேர்ந்த விக்டலு அங்கே வந்து பிஜேபியில் சேர்ந்த எஸ்.எஸ். சூர்யா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. நங்கநல்லூரில் தலைவர்கள் பிஜேபி தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆலந்தூர் தெற்கு மண்டலம் அதை சேர்ந்த பிஜேபி தொண்டர்கள், பிஜேபி நிர்வாகிகள் அத்தனை பேரும் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு எந்த ஒரு கட்சிக்காரனும் கலந்துக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி தான் கலந்துக்கும். தேசத்தையும் தெய்வீக நலனையும் மக்கள் நலனையும் சிந்திக்கக்கூடிய ஒரே கட்சின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபி மட்டும்தான். அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பும் இருக்குது, மக்களுக்கும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பிஜேபியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளைக்கு நல்ல நல்ல திட்டங்கள். சாதாரணமாக இந்த இதுக்கு வந்து யார் கலந்துக்கிட்டாங்கன்னா பிஜேபியில் அத்தனை அடிப்பட்ட தொண்டன்லேருந்து எல்லோருமே கலந்துக்கிட்டோம். அதே போல் பொதுமக்கள் கலந்துக்கிட்டாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்கன்னு வைங்க. ஒரு நல்ல மனுஷனுக்கு நிச்சயமாக எல்லாருமே கலந்துப்பாங்க. இறுதி ஊர்வலத்தில் இறுதி சடங்குல கலந்துப்பாங்க. கடமைக்காக ஒரு அரசியல் தலைவர்களுக்கு கலந்துக்கிறது வந்து அது கிடையாது. காசை கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க.
அது கிடையாது. இதுதான் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான அவருக்கு. நமக்கு வந்து இப்போ ஒரு மனிதன் அவங்க குடும்பத்தாருக்கும் சரி ஒரு பெரிய துக்க நாள் தான். ஆனால் ஒரு அவர்னால உறுப்பு வாங்கி ஒருத்தன் சந்தோஷம் அடைஞ்சிருப்பான் இல்லையா, அவரோட உறுப்புனால. அதனால் அது பெரிய வாழ்த்துக்குரிய விஷயந்தான். அவர் உயிர் போனால் கூடி அவர்னால பல பேர் வாழ்கிறாங்க. இதுக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா திமுக காரன் ஒருத்தன் வந்து கலந்துக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு குவார்டரு கோழி பிரியாணி ஒரு டிஸ்கோ டான்ஸ் இருந்தால் தான் எந்த இடத்துக்கும் வருவான். திமுக காரனோட இது அவ்வளவுதான். அதே போல் அதிமுக காரனுக்கு குவார்டரு வேணும், ஆட்டம் பாட்டம் வேணும் அப்படின்னா அந்த கூட்டத்தில் போய் கலந்துட்டு இருப்பான், அவ்வளோதானா? அதே போல் சீமான் கட்சி, நாம் தமிழர் கட்சிகளுக்கு என்னது வேணும்? ஒன்றே ஒன்று தான், வீரமாக பேசுகிற மாதிரி ஒரு ஆள் மேடையில் வேணும், அடுக்கு மொழியில் தமிழ் பேசுகிற மாதிரி ஒரு ஆள் வேணும். அப்படின்னா அந்த இடத்துல நின்றுட்டு கை தட்டுவான், ஆரவாரம் விசில் அடிப்பான், எல்லா வேலையும் செய்வான். ஆனால் இதே போல் வேலைகளுக்கு, இதே போல் ஒரு காரியத்துக்கு வந்து கலந்துக்கிறதுக்கு ஏன் நங்கநல்லூரில் எவனுமே வந்து நாம் தமிழர் கட்சியில் எவனுமே கிடையாதா? இல்லைன்னா தெரியாதா? ஏண்டா இதே போல் விஷயம் தாசில்தார் வந்து கலந்துக்கிட்டாரு. தாசில்தார் வந்து கலந்துக்கிட்டு ஒரு மாலை போட்டிருக்காங்க. தாசில்தார் கலந்துக்கிட்டாங்க, அதாவது கவர்மெண்ட்டு அதிகாரியாக அவர் வந்து கலந்துக்கிட்டு மாலை போட்டிருக்காரு. இதுதான். இவர் என்ன கள்ளச்சாராயம் வித்தாரா, இல்லைன்னா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாரா அப்படின்னா தானே 15,000 ரூபா கொடுப்பாங்க திமுக அரசு. திராவிட மாடல் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கணும், இல்லைன்னா கள்ளச்சாராயம் விற்றுருக்கணும், அதுவும் அவங்க கட்சியாகவே இருக்கணும். அப்படின்னா தான் இன்னும் இதில் வந்து அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா கள்ளச்சாராயம் விற்றவனுக்கும் எல்லாத்துக்கும் காசு கொடுத்தவங்க தானே அந்த திராவிட மாடல். சாதாரணமான ஒரு விஷயத்த ஒரு பெரிய விஷயமாக்கி அதுக்கு பண்ணுவாங்க. ஆனால் இதுக்கு தாசில்தாரை விட்டு ஒரு மாலை போட்டு அதோட முடிச்சுட்டு போயிட்டாங்க அவங்களுடைய இந்த கவர்மெண்ட்டோட காரியத்தை. இந்த திராவிட கட்சிகள் என்ன செய்யுது? இதே போல் விஷயத்துக்கு ஏதோ ஒரு இவங்களுக்கு காசு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அதை அவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் இதே போல் செயல்களை செய்கிறதுக்கு ஒரு ஊக்க வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? தினந்தோறும் இதை பற்றி ஏதாவது பேசுகிறீங்களா? நீங்கள் கொள்ளையடிக்கிறதுக்கும் ஒரு உங்கள் குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கறதுக்கு மட்டுமே திராவிட மாடல் கட்சி ஆரம்பித்து நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதிமுக கட்சி எல்லாம் எந்த கட்சி இருந்தாலும் இத்தனை வருஷம் அதிமுக திமுக ஆண்டு என்னத்தை சாதிச்சிங்க? இதே போல் ஒரு விழிப்புணர்வு எங்கேருந்து கொண்டு வர போகிறீங்க? எல்லோ சாமானிய மக்களுக்கு எல்லோருக்குமே வேணுங்க. இதே போல் விழிப்புணர்வு கிடைச்சுன்னா நமக்கு அப்புறம் நம்மளுடைய உறுப்பு ஒருத்தனுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியணும். எப்படி தெரியும்? நீங்கள் வந்து சொன்னாதான் தெரியும். எவ்வளோ விஷயத்த சொல்லலாம். இதே போல் விஷயத்தை வந்து சாதாரண மக்களுக்கு வந்து சொல்லுங்க, புரிய வைங்க கவர்மெண்ட் மூலியமா. அதனால் பல குடும்பம் வாழும்.
நீங்கள் இந்த சாராயம் குடித்து சாராயம் விற்றவனுக்கெல்லாம் ஊக்க வைக்காதீங்க காசை கொடுத்து. இதே போல் விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு விழிப்புணர்வுக்கு கொண்டு வாங்க. இதுக்கு வந்து நீங்கள் காசு கொடுத்து கூடி ஊக்க வைக்கலாமே, தப்பு இல்லையே. இதே போல் உறுப்பு தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக இவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் ஊக்க வைங்களேன். சாதாரணமாக எல்லோருமே வந்து உடல் உறுப்பு தானம் பண்ணிவிட்டு அடுத்தாப்புல பின்னாடி வர்றவங்களுக்கு அந்த காசு வரணும்னு கூடி அதை அதே போல் வேலைகளை செய்வாங்க. நிறைய விஷயங்களுக்கு வந்து இதே போல் இது செய்யலாம். நீங்கள் சாராயம் குடித்தவனுக்கு தான் காசு கொடுப்பீங்க அப்படின்னா இது எப்படி ஆகும்? மக்கள் மத்தியில் வந்து நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களே இதே போல் இதில் வந்து கலந்துக்கங்க. நீங்கள் பிஜேபி கூட போட்டி போடுறதை மட்டும்தான் உங்கள் வேலையாகிட்டு இருக்கீங்க. பிஜேபி செய்யக்கூடிய வேலைகளை ஒவ்வொரு ஏரியாவிலையும் என்னென்ன வேலை செய்யுது, அடிப்படை தொண்டை ஒரு சின்ன வேலையில் போய் நிற்கிறான். ஒரு இடத்துல குப்பை இருக்குதுன்னா அதில் பிஜேபிக்கார போய் வாடுறதுக்கு இல்லை வார சொல்கிறதுக்கு அங்கே போய் நிற்கிறான். இதே போல் வேலைகளை வந்து கரெக்டாக செஞ்சு பாருங்க. நம்மளுடைய பிஜேபி கட்சியில் எல்லோருமே வந்து இன்னும் கட்சியை வளர்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் திறமையாக இருங்க. ஒரு சாமானிய மனுஷனுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது நம்மளுடைய திட்டங்கள் எல்லாம். அதெல்லாம் போய் எடுத்து சொல்லி நம்ம கட்சிக்கு வந்து இன்னும் கூப்பிடுங்க. நம்ம ஆஃபீஸில் போட்டு உட்காந்துட்டா எதுவுமே நடந்துடாது. இந்த ஏரியாவில் இந்த எலெக்ஷனோட எந்த ஒரு சரியான ஒரு பிரச்சாரம் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு போய் எதுவுமே செய்யலை, செய்யணும்.
இது பொறுமையா வாங்க, பின்னாடி பொறுமையா வாங்க. இது
இல்ல போன் போட்டா நீங்க வந்து நோட்டீஸ் கொடுக்கணும்.
ஆடி யாரும் சொல்லிட்டு விட்டுறாரு.
ஆமாம்மா, ஆமாம்.
கீழே பார்த்து, கீழே பார்த்து வாங்க. சின்ன குடி குடுறா டேய், சின்ன குடி குடுறா டேய், சின்ன குடி.
சிரகால ஏவம் பகூனாம் விவிதானாம் சர்வேஷாம் பாபானாம் அபனோதனார்த்தம் அகண்ட காவேரி ஸ்நான பூர்வக சர்வ பிராயச்சித்தம் கரிஷ்யே.
ஏவம் பகூனாம் விவிதானாம் சர்வேஷாம் பாபானாம் அபனோதனார்த்தம் அகண்ட காவேரி ஸ்நான பூர்வக சர்வ பிராயச்சித்தம் கரிஷ்யே. ஓம் பிராமண கிதாய ஜெகத்ஹிதாய விஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ.
ஆம்புலன்ஸ் கண்டாங்க.
இதுதான் எழுதுறது, நான் அது வேடான்னு தெரியுது. அஸ்மத் விட்டலஸ்ய ரேதஸ்ய சவ சரீர मध्ये புனர்ஜீவ ஆவரணம் கரிஷ்யே.
விட்டலஸ்ய ரேதஸ்ய சக சரீர मध्ये புனர்ஜீவ ஆவரணம் கரிஷ்யே.
ஆக்னோர்மே வாசிஸ்ருதः வாக்ஹృదயே ஹிருதயம் ஜயி அகம் அமிர்தே அமிர்தம் பிரம்மணி வாயுர்மே பிராணே ஹிருதः பிராணே ஹிருதயே பிரம்மணி யத்வா மே மனனி ஹிருதः மனோ பிரம்மணி திசோ மே ஸ்ரோத்ரே ஹிருதः ஸ்ரோத்ரே பிரம்மணி பிருத்திவி மே சரீரே
ஆத்மோர்மே வாசிஸ்ருதः வாக்ஹృதயே ஹிருதயம் ஜெயி அகம் அமிர்தே அனந்தம் பிரம்மணி வாயுர்மே பிராணே ஹிருதः பிராணே ஹிருதயே பிரம்மணி யத்வா மே மனனி ஹிருதः மனோ பிரம்மணி திசோ மே ஸ்ரோத்ரே ஹிருதः ஸ்ரோத்ரே பிரம்மணி பிருத்திவி மே சரீரே.